தமிழக அரசு சார்பில் Ungaludan stalin திட்ட முகாம் பூந்தமல்லி நகராட்சி அலுவலக வளாகத்தில் நடந்தது. ஏராளமான மக்கள் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, சொத்து வரி, குடிநீர் வரி, ஆதார் சேவை உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்கு மனு அளித்தனர். அமைச்சர் நாசர், பூந்தமல்லி எம்எல்ஏ Krishnasamy ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். முன்னதாக நடந்த துவக்க நிகழ்ச்சியில் அமைச்சர் நாசர் குத்துவிளக்கேற்றினார். அவர் ஏற்றிய பிறகு மெழுகுவர்த்தியை எம்எல்ஏ Krishnasamy யிடம் கொடுத்தார். அதை கொடுப்பதற்குள் அருகில் நின்றிருந்த நகராட்சி ஊழியர் மெழுகுவர்த்தியை வாங்க முயன்றதால் அமைச்சர் அவரை கடிந்து கொண்டார். பின்னர் எம்எல்ஏ Krishnasamy குத்துவிளக்கு ஏற்ற சென்றபோது காற்று அதிகமாக வீசியதால் 2 முறை மெழுகுவர்த்தி அணைந்து போனது. மூன்றாவது முறையும் திரி பற்றாததால் அதிருப்தியடைந்த அமைச்சர் நாசர் எம்எல்ஏவிடமிருந்து மெழுகுவர்த்தியை வாங்கி அடுத்த நபரிடம் கொடுத்தார். இந்த சம்பவம் நிகழ்ச்சியில் எம்எல்ஏ Krishnasamy க்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது.